நயன்தாராவோட கேரியர்லேயே அவங்களுக்கு வந்து பல வெற்றி படங்கள் கிடைச்சிருக்கு. எப்படின்னா சோலோ ஹீரோயினாவே. ஸோ அதனால தான் அவங்க வந்து லேடி super star அப்படிங்கிற அடைமொழியோட அழைக்கப்படுறாங்க. தொடர்ந்து பார்த்தீங்கன்னா மாயா, அறம், கோலமாவு கோகிலா இப்படி ஏகப்பட்ட வெற்றி படம் கொடுத்தவங்க. இப்போ பாருங்க, இன்னொரு மிகப்பெரிய வெற்றி படத்தை கொடுத்தாங்க ஒரு நாலு வருஷம் முன்னாடி. மூக்குத்தி அம்மன் அப்படிங்கிற படம் அவங்களோட கேரியர்லேயே இன்னும் மிகப்பெரிய வெற்றி படம்னு சொல்லலாம். நம்ம rj balaji தான் நடிச்சிருந்தார். ஸோ கண்டிப்பாக அந்த படம் வந்து ஓடிடி ரிலீஸ் இருந்தாலும் கூட நயன்தாராவுக்கு மிகப்பெரிய வெற்றி படம் அப்படிங்கிறதுல துளியும் சந்தேகமே இல்லை. ஆனால் இப்போது இந்த மூக்குத்தி அம்மன் படத்தோட இரண்டாம் பாகத்தை எடுக்கலான்னு rj balaji நயன்தாராவை அப்ரோச் செய்ய அவங்க கேட்ட சம்பளத்தை கேட்டு மயக்கம் போடாத குறையா rj balaji திரும்பி வந்துட்டாராம். அப்படி என்ன சம்பளம் கேட்டாங்கன்னா பதிமூணு கோடி சம்பளம் கேட்டதா தகவலாம் வந்துச்சு. இப்போ கடுப்பான rj balaji மூக்குத்தி அம்மனை அதுக்கப்புறம் எடுப்போம், இப்போதைக்கு மாசாணி அம்மனை எடுப்போம் அப்படின்ட்டு சமந்தா, த்ரிஷா இந்த ரெண்டு ஹீரோயும் ஒரே டைமில் அப்ரோச் பண்ணி ஒரு வழியாக த்ரிஷாவை ஓகே பண்ணிட்டாரு. இப்போது மாசாணி அம்மன் படத்தை எடுக்கலாம் அப்படிங்கும்போது திடீர்னு பார்த்தீங்கன்னா ஒரு அறிவிப்பு யார்கிட்ட, வேல்ஸ் ஃபிலிம்ஸ் இன்டர்நேஷ்னல் கம்பெனிலேருந்து. என்ன அப்படின்னா நயன்தாரா நடிக்கும் மூக்குத்தி அம்மன் டூ அப்படிங்கிறதான். ஏப்பா இதைத்தான் rj balaji முன்ன சொன்னார்னா அப்போ முரண்டு பிடித்த நயன்தாரா இப்போது தன்னை தாண்டி வேற லெவலில் உயர்ந்துட்ட நம்ம த்ரிஷாவை கண்டு பயந்துட்டாங்களாம். ஸோ இப்போ ஆர்ஜே பாலாஜியும் த்ரிஷாவிடம் போய்விட்டால் நமக்கு ஒரு வெற்றி படம் போயிடுமே அப்படின்னு முடிவு பண்ணி தான் வேற வழியே இல்லாமல் தன்னுடைய சம்பளத்தை பெருமளவு குறைச்சிக்கிட்டு தான் இந்த மூக்குத்தி அம்மன் இரண்டாம் பாதம் நடிக்கிறதுக்கு சம்மதம் தெரிவிச்சாங்களாம். ஸோ அதனால தான் அவசர அவசரமாக அந்த படத்தோட அனௌன்ஸ்மெண்ட்டு வந்துச்சு. பாருங்கள், அந்த போஸ்டரில் இயக்குனர் பேரை கூட போடல. எப்படியாவது rj balaji த்ரிஷாவை இயக்கிறத கம்மி பண்ணியாகணும், தடை பண்ணியாகணும், நிறுத்தியாகணும் அப்படிங்கிற அந்த ஒரு உள்குத்து இந்த போஸ்டரை பார்க்கும்போது தெரியுது. நயன்தாரா அவர்கள் இப்படி ஒரு ஒரு கேம் ஆடுவான்னு யாரும் எதிர்பார்த்துருக்க மாட்டாங்க. எது எப்படியோ மூக்குத்தி அம்மன் டூ கண்டிப்பாக மிகப்பெரிய வெற்றி அடையும். நயன்தாரா தான் இழந்த நம்பர் ஒன் இடத்தை மீண்டும் பெறுவார் அப்படின்னு நம்ம உறுதியாக நம்பலாம். யாருக்கெல்லாம் நயன்தாரா நடித்த அந்த மூக்குத்தி அம்மன் முதல் பாகம் பிடிச்சிருந்துச்சு அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்கள்.